ஏட்டுக்கல்வி முதலாம் ஆண்டு விழாவில் ஐந்து வயது முதல் எட்டு வயது வரையிலான நகரத்தார் குழந்தைகள் நகரத்தார் பண்பாடுகளையும் கலாச்சாரத்தையும் ஆத்திச்சூடி போதனைகளையும் கும்மிப்பாட்டின் வழி எடுத்து எம்பும் கும்மி நடனம்.
கும்மியடி பாப்பா கும்மியடி, நகரத்தார் குல பெருமை சொல்லி சொல்லி. கும்மியடி பாப்பா கும்மியடி, நகரத்தார் குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. நாடு நகரம் போற்ற வாழ்ந்து கும்மியடி, நாட்டு கோட்டை நகரை சார்ந்து கும்மியடி, காரியமாய் பணிகள் செய்து கும்மியடி, வாழும் வகை சொன்ன நகரத்தார் பெருமை சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, நகரத்தார் குல பெருமை சொல்லி சொல்லி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. அறம் செய்ய விரும்பு சொல்லி கும்மியடி, அழகலாதன செய்யலன கும்மியடி, அரணை மறவா அனந்தலாடை கும்மியடி, இலக்கணமாய் வாழும் நம்மவர் பெருமை சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கால் பதித்த இடமெல்லாம் கும்மியடி, கலை படைத்த வழி சென்று கும்மியடி, சேரிடம் அறிந்து சேர்ந்து கும்மியடி, வஞ்சம் பேசாது சீர்மை மறவாத பெருமை சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குல பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. இணக்கமறிந்து இணங்கி நின்று கும்மியடி, தாய் தந்தை பேணி வாழ்ந்து கும்மியடி, சிட்டை போட்டு செலவு செய்து கும்மியடி, பக்குவமாய் வாழ்ந்த நகரத்தார் பண்பை சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. இளையாத்தாங்குடி சூரக்குடி வேலங்குடி இழுப்பைக்குடி இரணி கோயில் மாத்தூரு நேமம் பிள்ளையார் பட்டி பைரவன் கோயில் ஒன்பதும் ஒப்பற்ற ஓங்கு புகழ் நமது கோயில் சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. சங்கு ஊதி.
தும்பு பிடித்து கும்மியடி, நடு வீட்டு கோலம் இட்டு கும்மியடி, பண்டிகை விழாவில் பலரும் கூடி கும்மியடி, கூட்டு குடும்பமாய் வாழும் வழி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி, குலப்பெருமை சொல்லி சொல்லி கும்மியடி. உலகத்தார் போற்றும் குலத்தில் நானும் பிறந்தேன் என்று கும்மியடி, நகரத்தார் குலத்தில் நானும் பிறந்தேன் என்று கும்மியடி. கும்மியடி பாப்பா கும்மியடி.
எல்லாம் கண்டு மனதில் மகிழ்ச்சி பொங்க உங்கள் முன் நிற்கும் நான் கருமுத்து தியாகராஜன் செட்டியார். நீங்கள் எல்லோரும் என்னை கைத்தந்தை என்றும் அழைக்கிறீர்கள். நான் மாத்தூர் கோவில் மணலூர் பிரிவை சார்ந்தவன். என் சொந்த ஊர் ஆத்திக்காடு தெக்கூர். கல்வி கொடையாளர், ஆலயரசர் என்ற பட்டங்கள் எல்லாம் நீங்கள் எமக்கு தந்தவை. கருவூலத்தார் வீடு என்ற புகழ்பெற்ற குடும்பத்தில் முத்துக்கருப்பன் செட்டியார் வினை தீர்த்தால் ஆட்சிக்கு மகனாக பிறந்தவன் நான். என் என் தந்தையார் என் தாய் தந்தையாருக்கு நாங்கள் பத்து பிள்ளைகள். குடும்பத்தில் பத்தாவது மகனாக பிறந்தவன் தான் நான். மலையாளம் தொட்டியத்து கருப்பர் எங்கள் குலதெய்வம். எங்கள் ஐயாவுக்கு குலதெய்வ பெயராகிய கருப்பன் செட்டியார் என்ற பெயர் வைக்கப்பட்டது. எங்கள் ஐயாவின் ஊர் பட்டமங்கலம் ஆகும். என் தந்தையார் முத்துக்கருப்பன் செட்டியார் பட்டமங்கலத்தில் இருந்து தம் ஆயாள் வீட்டு ஊராகிய ஆத்திக்காடு தெக்கூரிற்கு வந்து குடியேறி வாழலானார். தெக்கூர் வெங்கட்ராமையர் பள்ளியிலும் மதுரை சேதுபதி உயர்நிலை பள்ளியிலும் கல்வி பயின்றேன். ஒன்பதாம் வயதில் என் தந்தை இழந்த என்னை என் சகோதரர்கள் இலங்கைக்கு அழைத்து சென்றார்கள். அங்கு புனித தாமஸ் பள்ளியில் ஆங்கில கல்வியும் புலவர் சிற்கைலாச பிள்ளையிடம் தமிழும் சித்தாந்தமும் பயின்றேன். முதன் முதலில் மார்னிங் லீடர் என்னும் ஆங்கில இதழில் செய்தியாளராகவும் துணையாசிரியராகவும் பணியாற்றினேன். அச்சமயம் இந்தியர்களுக்கு இலங்கையில் அழைக்கப்பட்ட கொடுமைகளுக்கு நான் எதிராக மேற்கொண்ட போராட்டங்களால் அக்கொடுமைகள் படிப்படியாக குறைந்தன. பிறகு குஜராத்தை சேர்ந்த ராம்ஜி என்பவர் மதுரையில் உள்ள மீனாட்சி நூற்பாலையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் என் பொறுப்பில் விட்டுச் சென்றார். நான் பொறுப்பேற்ற பிறகு அந்த நூற்பாலைக்கு பங்குதாரர்களை சேர்க்கவும், முதலீட்டை பெருக்கவும், பருத்தி கொள்முதல் செய்யவும், எந்திரங்களால் நூற்கவும் நான் பட்ட ஆரம்ப வேதனைகள் எண்ணற்றவை. ஊக்கமது கைவிடில், ஒப்புரவு ஒழுகு, நயம்பட உரை, சான்றோர் இனத்திரு பருவத்தை பயிர் செய் இம்மொழிகள் எனக்கு வழிகாட்டின. சோதனைகளை சாதனைகளாக மாற்றியதும் இம்மொழிகள் தான். பிறகு இருபது வருடத்திற்குள் பதினாறு நூற்பாலைகளை நிர்வகித்து ஆலை தொழில் பேரரசையே நடத்தி வந்தேன் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்றில் மதுரை, மணப்பாறை, சேலம் ஆகிய ஊர்களில் நான் தொடங்கிய மதுரை வங்கி இன்று இருநூறுக்கும் மேற்பட்ட கிளைகளுடன் வளர்ந்துள்ளது என்றால் வளர்ந்துள்ளது. ஏறத்தாழ மூன்று கோடி ரூபாய் கல்விக்கென வழங்கி இருபது கல்வி நிலையங்களை தொடங்கினேன். மாணவர்கள் படித்து பட்டம் பெறும் காட்சியை காணும் போது உள்ளம் பூரிக்கிறது, மனம் நிறைவு பெறுகிறது. தமிழ் பற்று மிக்கவன் நான். தினமும் தவறாது திருவாசகமும் திருக்குறளும் படிப்பேன். சங்க இலக்கியங்களுள் குறிப்பாக குறிஞ்சி பாட்டு முழுமையாக மனப்பாடமாக எனக்கு தெரியும் என்பதை உங்கள் முன் நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். அதை போன்று கலையுணர்வு அதிகம் கொண்டவன் நான். நான் கட்டிய கட்டிடங்களை யார் பார்க்கினும் கலையுணர்வு வைத்து இது தியாகராஜர் கட்டியது என்று சொல்லிவிடுவார்கள்.
என்னை பற்றி என்னை பற்றியும் உங்கள் ஆத்திச்சூடி ஆசிரியர்கள் குறிப்பிட்டு சொல்லித் தருவது நான் என் வாழ்க்கை பயனை அடைந்தேன் என எண்ணத் தோன்றுகிறது. நீங்களும் என்னை போல் தொழிற்சாலை அமையுங்கள், பொருளீட்டுங்கள், அறம் செய்யுங்கள். நன்றி.
வணக்கம். ஆனா மூணா மூணா அருணாச்சலம் செட்டியார் என்று என்னை கேள்விப்பட்டிருப்பீர்கள். நான் தான் அவர். நான் பள்ளத்தூரில் பிறந்தவன். இளையாத்தங்குடி கோவில் பட்டினசாமி பிரிவை சார்ந்தவன். திவான் கொளத்தூர் ஆனா மூணா முருகப்ப செட்டியார் வள்ளியம்மை ஆச்சி எமது தாய் தகப்பனார். ஹெர்குலஸ் சைக்கிள்கள் தயாரிக்கும் நிறுவனம், கார்போரண்டம் யூனிவர்சல் ஆகிய எமது நிறுவனங்கள் உலக புகழ் பெற்றவை என்பதை நீங்கள் அனைவரும் அறிவீர்கள். ஐசிஐ இந்திய லிமிடெட், யூனிவர்சல் கேபிள் நிறுவனங்கள் ஆகியவற்றிற்கு தலைவராகவும் தொண்டாற்றியுள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் சென்னை தொழில் வணிக சங்கத்தின் தலைவராகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று அறுபத்தி நான்காம் ஆண்டில் சென்னை உற்பத்தி குழுமத்தின் தலைவராகவும் தொண்டாற்றியுள்ளேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று எழுபத்தி மூன்றாம் ஆண்டில் தமிழ்நாடு தொழில் முதலீட்டுக் கழகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சைக்கிள் உற்பத்தியாளர் சங்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு எண்பத்தி ஒன்னாம் ஆண்டுகளில் ஐடிஐ தொழிற்பயிற்சி நிறுவனம் ஆகியவற்றிற்கு தலைவராகவும் தொண்டாற்றியுள்ளேன். எல்லாவற்றிற்கும் முக்கிய காரணமாக அமைந்தது கேள்வி முயல் ஊக்கமது கைவிடல் ஓதுவது ஒளியல் என்னும் ஔவை பாட்டே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் லண்டனில் நடைபெற்ற இருபத்தி மூன்றாவது தொழில் வணிக மாநாட்டிற்கு இந்தியாவிலிருந்து சென்ற தொழில் வணிக மாநா இந்தியாவிலிருந்து சென்ற தொழில் வணிக குழுவிற்கு நான் தலைமை பொறுப்பேற்று சென்று வந்ததில் பெருமை கொள்கிறேன். ஆயிரம் மக்களையும் அம்பத்தூரையும் பார்க்கிற பொழுது மகிழ்வாய் இருக்கிறது. நீங்களும் என்னை வழிகாட்டியாக கொண்டு படிப்பது மகிழ்வாய் இருக்கிறது. எனது அருமை செல்வங்களை நீங்கள் வளர்ந்து சிறப்புற எனது வாழ்த்துக்கள். நன்றி.